Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். இப்போ நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருவண்ணாமலைக்கு சாமியை தரிசனம் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து மகா சிவராத்திரி. அதனால் நம்ம திருவண்ணாமலையை போயிட்டு சிவன் கோயிலுக்கு போயிட்டு நம்ம சாமியை பார்த்துட்டு அப்படியே முடிஞ்சால் கிரிவலம் பார்த்துட்டு வரலான்னு இருக்கோம். இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் செகண்ட் ஃப்ளோரில், கிரவுண்ட் ஃப்ளோர் செகண்டில் நம்ம வண்டி பார்க் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ இங்கே பார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து நம்ம மேலே போயிட்டு பஸ்ஸில் போயிட்டு நம்ம கோயிலுக்கு போயிட்டு எப்படி இருக்கிறத காட்ட போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் கோயிலை பார்க்கலாம். இதுதான் கோயம்பேடு டூ வீலர் பார்க்கிங் பண்ணுற இடம் பாருங்கள். செகண்ட் இது கிரவுண்ட் ஃப்ளோர், செகண்டில் கிரவுண்ட் ஃப்ளோர் இது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்குது, செகண்ட் ஃப்ளோர் செகண்ட் இருக்கும், கீழே இருக்குது டூ வீலர் பார்க்கிங் இது. இப்போ நம்ம அப்படியே மேலே போயிட்டு நம்ம திருவண்ணாமலை பஸ்ஸு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம போக போகிறோம். வாங்க போகலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வண்டி விட்டுட்டு படிக்கட்டு ஏறுறோம் மேலே போகிறதுக்கு. இது கோயம்பேட்டில் பார்த்தீங்கன்னா டூ வீலர் விடுறதுக்கு உங்களுக்கு கிரவுண்ட் கீழே ரெண்டு இருக்குது. நம்ம செகண்ட் ஃப்ளோர் இதில் விட்டுருக்கோம் வண்டியை. இங்கே ஃபஸ்ட் ஃப்ளோர் பாருங்கள், எவ்வளோ வண்டி பாருங்கள். இந்த வண்டியெல்லாம் ஃபுல்லானா தான் நம்மளுக்கு கீழே வந்து அடுத்த ஃப்ளோருக்கு வந்து நம்மளை அலோவ் பண்ணுவாங்க. அந்தளவுக்கு வண்டி ஃபுல்லு. இப்போ நம்ம கீழே செகண்டில் தான் விட்டுருக்கோம். விட்டுட்டு இப்போ நம்ம மேலே போகிறோம், கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம். இங்கே பாருங்கள், மேலே ஃபுல்லாக கார் பார்க்கிங் ஃப்ரெண்ட்ஸ். மேலே ஃபுல்லாக கார் பார்க்கிங் பாருங்கள். இப்போ நம்ம அப்படியே வெளியே போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு நம்ம பஸ் ஏறிட்டு எப்படி அப்புறம் நம்ம பார்ப்போம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் லோக்கல் பஸ்ஸு. இங்கே சிட்டிக்குள்ளே போகிற பஸ்ஸு இதெல்லாம் இங்கேருந்து போகும். நம்ம லாங் ஊருக்கெல்லாம் போனோம்னா உள்ளே போய் தான் நம்ம ஏறணும். அங்கே பாருங்கள், புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் பேருந்து நிலையம், கோயம்பேடு.
ஏரியாவில் நிறுத்தக்கூடாது. மீறினால் நிர்வாகத்தின் மூலம் ரூபாய் 500 அபராதம்.
இங்கே பாருங்கள், இது வந்து லோக்கல் பஸ். இதெல்லாம் நம்ம உள்ளே போயிட்டு
பயணிகளை ஏற்றி வரும் ஓட்டுநர்கள் பயணிகளை இறக்கிவிட்டு தங்களின் வாகனத்தை
பார்க்கலாம். உள்ள பஸ் ஸ்டாண்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பயணிகள் வந்து உட்கார்ற இடம் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், கடைங்க நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே உட்காரதுக்கும் உங்களுக்கு சேர் இருக்குது. நைட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பேர் வந்து பஸ்ஸு, காலையில் பஸ்ஸு, ஃபஸ்ட்டு பஸ்ஸு பிடிக்கிறதுக்கு படுத்துருவாங்க. இங்கேயே வந்து நல்லா படுக்கிறதுக்குலாம் எவ்வளோ வசதியாக இருக்குது பாருங்கள். இதான் Koyambedu bus stand friends. Friends, அந்த ஏசி பஸ்ஸு ஃபுல்லாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், அதனால் அதில் போகல. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கோயம்பேடுலேருந்து பஸ்ஸு லேட் ஆகுன்றாங்க. இப்போ நம்ம இங்கேருந்து கிளாம்பாக்கம் போயிட்டு இங்கேருந்து ஒரு 35 நிமிஷம் 104 போதான். அதில் கிளாம்பாக்கம் போயிட்டு நம்ம அங்கேருந்து திருவண்ணாமலைக்கு ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு வண்டி இருக்குது, அதில் போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கிளாம்பாக்கம் போயிட்டுருக்கோம். இங்கே கோயம்பேடுலேருந்து போகலாம், ஆனால் லேட் ஆகுன்றாங்க. அதனால் நமக்கு கிளாம்பாக்கம் கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, நம்ம அங்கே போயிட்டு எப்படி இருக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம். இதுதான் லோக்கல் பஸ் ஸ்டாண்டு. இங்கேருந்து 104 C போகுது கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு. புது பஸ் ஸ்டாண்டு அதுதான். இப்போ இங்கேருந்து பாதி போச்சு இல்லையா பஸ்ஸு, அந்த பஸ் ஸ்டாண்டு தான் அது. இப்போ அங்கே போயிட்டு நம்ம அந்த பஸ்ஸில் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போய் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கே பாருங்கள், திருவண்ணாமலை வந்துட்டோம். இன்னைக்கு கூட்டத்தை பாருங்கள், எவ்வளோ டிராஃபிக் பாருங்கள், எவ்வளோ பஸ்ஸு பாருங்கள். நாங்களே இறங்கி முன்னாடியே நிறுத்திட்டாங்க. அங்கேருந்து இறங்கி நடந்து வந்துட்டுருக்கோம். நடந்து வந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ டிராஃபிக் பாருங்கள், பயங்கர டிராஃபிக். ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே பஸ்ஸை நிறுத்திட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இறங்கிட்டோம் எல்லாம். இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். பயங்கர கூட்டம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பஸ்ஸு பாருங்கள் ஃபுல்லாக லைனாக நிற்கிது. அந்த அளவுக்கு கூட்டம் வந்திருக்கு. நான் வந்த பஸ்ஸும் லேட்டு தான், ஃபாஸ்ட்டாக தான் வந்தது. ஆனாலும் இங்கே டிராஃபிக்கால் கொஞ்சம் உள்ளே லேட் ஆயிடுச்சு.
எவ்வளோ பஸ்ஸு நிற்கிது பாருங்கள் லைனாக. நார்மல் டைமில் கிட்டேயே விட்ருவாங்க பஸ் ஸ்டாண்டுக்கிட்டேயே. இப்போ பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். கூட்டத்தை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மகா சிவராத்திரியிலே நல்ல ஒரு நாளுன்றதால கூட்டம் அதிகம். எந்த சைடு போனாலும் டிராஃபிக் பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் இந்த மகா சிவராத்திரிக்கு கிரிவலம் வந்தீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள் கூட்டத்தை, டிராஃபிக்கை பாருங்கள், பயங்கர டிராஃபிக். எவ்வளோ கூட்டம் பாருங்கள், ஃபுல்லாக டிராஃபிக். பயங்கர கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கூட்டம் பாருங்கள், பயங்கர டிராஃபிக் ஆகுது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோவிலுக்கு என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். இங்கே பாருங்கள் கூட்டத்தை காட்டுறோம் பாருங்கள். இப்போ நம்ம போயிட்டு அந்த சிவன் வாசலாண்ட கோயிலாண்ட நம்ம ஒரு கற்பூரம் ஏற்றிட்டு இப்போ நம்ம கிரிவலத்தை தொடங்க போகிறோம். இந்த தடவை பஸ்ஸு பார்த்தீங்கன்னா இந்த பஸ் ஸ்டாண்டில் வேலூர் போகிற பஸ் ஸ்டாண்ட் நிறுத்திட்டாங்க. எப்பவுமே ஃப்ரண்ட்டில் தான் நிறுத்துவாங்க. இப்போ நம்ம அங்கேருந்தே இறங்கி நடந்து வந்துட்டு இங்கே கற்பூரம் ஏற்றிட்டு நம்ம கிரிவலத்தை தொடங்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் கூட்டத்தை பாருங்கள். பாதி கூட்டம் அந்த சைடு அப்படிக்கா கிரிவலம் போயிருக்காங்க.
கூட்டம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இன்னும் வந்துட்டே இருப்பாங்க நைட்டு ஃபுல்லாக. நைட்டு ஃபுல்லாக கூட்டம் வந்துட்டே இருக்கும். விடிய விடிய கிரிவலம் போவாங்க. இப்போ மணி 10 தான் ஆகுது. அப்படியே கூட்டத்தை பாருங்கள், எவ்வளோ கூட்டம் வந்திருக்கீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மகா சிவராத்திரி இன்னைக்கு. கூட்டத்தை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கூட்டம் பாருங்கள் கிரிவல பாதையில். இன்னும் டைம் ஆக ஆக போக போக நைட்டு ஃபுல்லாகவே கிரிவலம் வருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிரிவலம் போகலான்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். சரி, நம்ம கோயில் உள்ளே எப்படி அலோவ் பண்ணுறாங்க பார்க்கலான்னு உள்ளே ட்ரை பண்ணால் உள்ளே அலோவ் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே வந்துட்டேன் நான். உள்ளே டைம் வரப்போது பார்த்தீங்கன்னா ஒரு 10:30 இருக்கும். எப்படியும் நம்ம சாமியை பார்க்கறதுக்கு 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஆகும் போல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ கூட்டம் உள்ளே, பயங்கர கூட்டம் வந்துகிட்டே இருக்குது. கூட்டம் சாமியை பார்க்க போயிட்டே இருக்குது. விஐபி தரிசனம் அது இதுன்னு சொல்லி நம்மளை லேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எல்லாமே இங்கே அவ்வளோ நேரமாக எனக்கு முன்னாடியிலேருந்து ரொம்ப பேர் ரொம்ப நின்றுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், உள்ள குளம், இந்த கோபுரம் தெரியுது பாருங்க, நேராக ஒரு கோபுரம் தெரியுது. இங்கே தான் நந்தி இருக்குது. அந்த கோபுரம் நேர் வழியாக உள்ளே போனால் தான் சாமியை பார்க்கணும். நம்ம அப்படியே உள்ளே போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே யூ ஷேப்பில் வந்து லைன் போயிட்டே இருக்குது. சுற்றி சுற்றி லைன் வருது ஃப்ரெண்ட்ஸ். அந்த சைடு இருந்து ஒரு லைன் வருது. எல்லாமே ஃப்ரீ தரிசனம் தான். இது பாருங்க, இதுதான் ராஜகோபுரம் தெரியுதா உங்களுக்கு? காட்டுறேன் பாருங்க. இதுதான் ராஜகோபுரம். இந்த வழியாக தான் நம்ம உள்ளே என்ட்ரி ஆனோம். இப்படியே வந்து சுற்றி போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு இப்போ உள்ளே போகிறதுக்கு எப்படியும் 3-4 ஆயிரம் சாமியை பார்க்கறதுக்கு. இப்போ உள்ளே போயிட்டு நம்ம சாமியை வீடியோ எடுக்க அனுமதிக்க மாட்டாங்க. நான் உள்ளே போய் சாமியை பார்த்துட்டு உங்களுக்கு வெளியே வந்து அந்த கோயில் எப்படி இருக்குன்றது காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, நம்ம கோயில் உள்ளே போகிறோம். உங்களுக்கு நான் எப்படி இருக்குன்றதை காட்டுறேன், பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக நம்ம வந்து சாமியை அண்ணாமலையாரையும் உண்ணாமலையாரையும் நல்லா திருப்தியாக பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பாருங்கள், கோயிலுள்ள வந்துட்டுருக்கோம். வெளியே வந்தாச்சு. அவ்வளோ கூட்டம். நம்ம சாமி பார்க்க பாருங்கள், எவ்வளோ பேர் வெளியில் உட்காந்து கோயிலில் உட்காந்துட்டு இருக்காங்க. உள்ளே பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது பார்க்கறதுக்கு. நைட்டு ஃபுல்லாக சாமி கோயிலில் பார்த்தா கூட ஒரு நல்ல எனர்ஜியாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சோளத்தில் எவ்வளோ அழகாக அலங்காரம்லாம் பண்ணியிருக்காங்க கோயில் உள்ள. பார்க்கறதுக்கே அவ்வளோ அருமையாக இருந்தது. நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிச்சாலும் பார்த்த ஒரு நல்ல பயனுள்ள ஒரு இரவாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். மகா சிவராத்திரி நல்ல தரிசனம் சாமி. நீங்களும் யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்திருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்படியே மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்குறோம். Okay bye friends.